The beautiful red grail லெஜெண்டோட seeds தான். Total 10 seeds. See, 10 seeds. இது ரெட் கிரேல் லெஜெண்டாக இருந்தாலும் சரி, இல்லை பேசிக் வெரைட்டி அது எந்த சீட்ஸாக இருந்தாலும் போட வேண்டிய மெத்தடு வந்து இப்படி தாங்க. ஸோ இந்த க்ளவுஸில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அழகாக ஒரு கேப் இருக்கும். அதில் இப்படி இதை எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றா இது இப்படி உள்ளே அமுத்தி விடலாம். இது ஒரு மெத்தட் இருக்குது. அப்படி இல்லாதனால மண்ணை வந்து மேலே வந்து தூவி விடலாம். அந்த மாதிரி ஒரு மெத்தடும் இருக்குது. தெரியுதா? அந்த மாதிரி தான் வந்து நம்ம சீட்ஸ் வந்து இது பண்ணுறது. எல்லா வகையான சீட்ஸும் நம்ம இப்படி தான் போடுவோம். ரொம்ப அதிகமாக இருக்க சீட்ஸ் என்ன பண்ணுவேன்னா கீரை விதை தூவுற மாதிரி தூவி விட்டு இது பண்ணிடுவேன். இதில் மண் கலவை என்ன சிஸ்டர் ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா ஒரு ஸ்பெஷல் இல்லை, வெறுமே கம்போஸ்ட் கொக்கோபித்து ஒரு 20% வெறுமே கம்போஸ்ட்டும் செம்மண்ணும் ஈக்குவலாக போட்டுக்குவோம் நம்ம. அந்த மாதிரி தான் வந்து போடுவோம். இதில் ஆட்டம் புழுக்க வந்து நான் எல்லா மண் கலவையிலுமே இப்போ சேர்த்துட்ருக்கேன். எனக்கு அது அவைலபிலிட்டி இருக்கிறதுனால. ஸோ நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இல்லை. இவ்வளோவே தான் பண்ணிவிட்டு மழை, அதுக்கப்புறம் வந்து மழைக்கு தான் மெயினாக. வெயிலுக்கு இருந்தால் கூட பரவாயில்ல, மழைக்கு எந்த சீசனுக்கு ரொம்ப வெயில் கிடையாது, அதனால் வச்சுக்கலாம். மழையில் மட்டும் நனையக்கூடாது. 1 மந்த்துக்கு 6 இன்ச் பாட்டில் தான் வச்சுருக்கோம், பார்த்துக்கோங்க. இதில் தான் வச்சுருக்கேன் நான். சீட்ஸ் எப்படி போடுறதுன்னு கேட்குறீங்க, இதுதான். மழை வெயிலுக்கு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இருக்கலாம். ஆனால் வந்து மழைக்கு வந்து கொஞ்சம் ஒரு 2 மந்த்ஸ் ஆகட்டும். வெயிலுக்கு கண்டிப்பாக வந்து இதை காமிக்கணும். ஏன்னா இப்போ சுத்தமாக வெயிலே இல்லை இல்லைங்களா, அதனால் அதுக்கு காமிக்கணும். இப்படி தான் வந்து நம்ம விதை போடுறது. இதில் வந்து டேக் குத்தி வச்சுருவோம். பட் இதுவே நிறைய சீட்ஸ் நம்ம போட்டிருக்கிறோம். இருங்க காமிக்கிறேன். இதெல்லாம் மிக்சட் சீட்ஸ் தான். பட் இதெல்லாம் நான் டைரியில் எழுதி வச்சுருக்கேன், எந்தெந்த தொட்டியில் எந்தெந்த மிக்சட் சீட்ஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி. இந்த கலர் தொட்டியில் போட்டு இது, அந்த கலர் தொட்டியில் போட்டு இதுன்னு நம்ம ஞாபகம் வச்சுட்டோம்னா அதுக்கு லாட் ஆஃப் சீட்ஸு, அவ்வளோ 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 சீட்ஸ் வருது பார்த்திங்கன்னா. ஸோ அதனால் நான் வந்து நம்பர்ஸ் மட்டும் போட்டு டைரியில் எழுதி வச்சுக்குவேன். நீங்களும் அதை மெயின்டைன் பண்ணலாம். ஸோ இவங்கெல்லாம் வந்து மிக்சட் சீட்ஸு. பட் இவங்களை வந்து நான் பாலி ஹவுஸில் தான் வச்சுருக்கேன். அதனால் எனக்கு இன்னுமே நிறைய ஸ்ப்ரவுட் ஆகி சூப்பராக வந்திருக்காங்க. இவங்க பார்த்திங்கன்னா சில இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொடுக்கும்போது இப்படி வந்துடுறாங்க, மேலே கொஞ்சம் இதாக இருக்கிறதுனா இப்படி வந்துடுறாங்க. இவங்களுமே ஓரளவு வளர்ந்து வந்திருக்காங்க. இவங்கள பாருங்கள், செம்ம சூப்பராக வளர்ந்துருக்காங்களா. இவங்க எல்லாமே இப்போ தான் வளர்ந்து வந்திருக்கு. இந்த பசலி இது இது எல்லாத்தையுமே கொஞ்சம் வீடு வரும்போதே எடுத்துடணுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் புல். இதுதான் ரெயின் லில்லி, இதுதான் ரெயின் லில்லி. ரெட் கிரிட் legend மாதிரியே இது ரெட் த சன், பிளாய் டேங், அந்த மாதிரி டார்க் வெரைட்டிஸ் நிறைய சீட்ஸ் போட்டுக்கிறேன். ரெட் ஜாய் எல்லாம் அடுத்து மெசேஜ் ஆஃப் லவ். இந்த ரெட் ஜாய் எல்லாம் ஐயோ ஏன் கேட்குறீங்க, ஏன்டா சீடு வைக்கிறீங்கன்ற மாதிரி கிட்டத்தட்ட எல்லோ மாதிரி ஆயிடுச்சது. இது வந்து பிளாய் ப்ரே 7/7/2000 ஏழாவது மாதம் தாங்க போட்டேன். 8 9 10 11 12, கிட்டத்தட்ட 5 மாதத்துலேயே பாருங்கள் ரொம்ப சூப்பராக வளர்ந்து வந்திருக்காங்க. எனக்கு அவ்வளோ ஹாப்பி. இவ்வளோ மேசிவாக வந்து க்ரோத் இருந்ததில்லை மற்ற எந்த ரெயின்லேயும். இதில் இருக்குது, இன்னொன்று டசர்கனில் இருக்குது. இதுவுமே அதே 7th month போட்டதான். எனக்கு இதுலேருந்து ஒரே மாதிரி பூக்கள் வருதுன்னா நான் அதை அவ்வளோவா என் ஹைப்ரிடுன்னு நான் சொல்கிறது கூட கிடையாது. ஏன்னா யூனிக்காக இருக்கணும். தமிழச்சி GARDEN ஹைப்ரிட்னா அதுக்கு ஒரு யூனிக்னஸ் இருக்கணுன்றதை நான் ஃபாலோ பண்ணணும் தான். நார்மல் ஹைப்ரிட்ஸை நான் ரொம்ப என்னோடய ஹைப்ரிட் நான் நிறைய வீடியோஸ் பண்ணது கிடையாது. இது.